வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு வந்திருக்கிறது பூந்தமல்லியில இருக்க நவபாசான ராஜமுருகன் கோயிலுக்கு தான்.
நவபாஷாணம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வர்றது பழனியில இருக்க சித்தர் போகரால் செய்யப்பட்ட தண்டாயுதபாணி முருகர் சிலை தான். சென்னையிலயும் ஒரு நவபாஷான முருகர் கோயில் இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இவரு நவபாஷாணத்தால செய்யப்பட்ட முருகர் அப்படின்றதுனால இவர் மேல குளிர்காத்து படும்போது வேர்வை சுரக்குமா. அந்த வேர்வையை தான் இந்த முருகரை பார்க்க வர பக்தர்களுக்கு தீர்த்தமா கொடுக்குறாங்க. பழனியில எப்படி முருகருக்கு அபிஷேகம் பண்ண பாலும் தயிரும் நமக்கு மருந்தா மாறுதோ அதே மாதிரி இந்த கோயில்ல இருக்க முருகரோட வேர்வை நம்மளோட நோய்களுக்கு மருந்தா இருக்கு. நீங்க ஒரு முருக பக்தரா இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பழமை வாய்ந்த முருகர் கோயில் ஏதாவது இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சென்னையில இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த முருகரை ஒரு தடவையாவது போய் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த தீர்த்தம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா எந்த நேரத்துல போகணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க எங்களோட ஃபுல் வீடியோவை செக் அவுட் பண்ணுங்க. ஃபுல் வீடியோல கோயிலோட குருக்கள் இந்த கோயிலை பத்தின முழு விவரத்தையும் சொல்லியிருக்காரு. இந்த கோவில் சென்னை பூந்தமல்லியில தான் இருக்கு. இந்த கோயிலோட லொகேஷன் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணுங்க. நீங்க சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச முருக பக்தர் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.